நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு சில யூடியூப் சேனலில் இரண்டாயிரத்தி பதினேழு ஆசிரியர் தகுதி தேர்வு ரத்து செய்யப்படுமா அப்படிங்கிற மாதிரி வினாக்களோட அதால் ஏற்படுற பாதிப்புகள் குறித்தும் பேசிக்கிட்டு வராங்க. இதை ஒரு விவாதமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினேழு ஆசிரியர் தகுதி தேர்வில் முறைகேடு நடந்தது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களில் செய்தி வந்தது எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு இருநூறு தேர்வர்கள் வந்து முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றதாகவும் நிறைய தொலைக்காட்சிகளிலே ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒத்துக்கொண்டதாக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்தது. இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே இரண்டாயிரத்தி பதினேழில் மற்ற தேர்வுகள்லேயும் முறைகேடுகள் நடந்ததாகவும் அந்த பாலிடெக்னிக் தேர்வு ரத்து செய்யப்பட்டதும் எல்லாருக்கும் வந்து தெரிந்த ஒரு விஷயம். வழக்குகள் நிறைய வழக்குகள் அது சம்மந்தமாக மேற்கொண்டு இருக்கிறாங்கன்றது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆக மற்ற தேர்வுகள் நிரூபிக்கப்பட்டு ரத்து செய்யப்பட்ட ஒரு நிலையில் இந்த இரண்டாயிரத்தி பதினேழில் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வு மட்டும் ஏன் ரத்து செய்யப்படலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி தேர்வர்களுக்கு மற்றவர்களுக்கிடையே எழலாம், எழும். அதான் வந்து ஒரு உண்மை, சரிங்களா? நான் இரண்டாயிரத்தி பதினேழு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ பேசவில்லை. உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுகிறேன். ஒரு பொதுவாக ஒரு தேர்வு நடத்தி அந்த தேர்வில் தேர்ச்சி பெறுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு கடினமான ஒரு விஷயம். நியாயமான முறையில் தேர்ச்சி பெறுறது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதே சமயத்தில் எந்த ஒரு நபரும் தவறுதலாக ஒரு அரசு பணி கூட பெற்றுவிடக்கூடாது. ஏன்னா நியாயமான முறையில் தேர்ச்சி பெற்ற ஒருவருடைய வாழ்க்கை கண்டிப்பாக நியாயமற்ற முறையில் தேர்ச்சி பெற ஒரு நபரால் பாதிக்கப்படுது. அப்படி பார்க்கின்ற ஒரு பட்சத்தில் எத்தனை பேர் அந்த முறைகேட்டில் ஈடுபட்டுறாங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை நிலவரம் எந்த அளவுக்குன்னு உன் முழுமையான ஒரு ஆய்வு மேற்கொண்ட பிறகு தான் வந்து தெரிய வரும்.
பணி நியமனங்கள் மேற்கொள்கின்ற பட்சத்தில் தான் இது சம்மந்தப்பட்ட விவாதங்கள், பிரச்சனைகள், வழக்குகள் இது போன்ற சூழல் உருவாகும். இந்த சூழலில் இயற்கை என்ன முடிவெடுக்க போகுது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு. நல்லதே நடக்கும்.